அருண்மந்திரனும் வண்ணக் குழப்பமும். தன் சாம்பல் குகையில் வண்ணாசுரனுக்கு மிகவும் அலுப்பாக இருந்தது. ஒரு நாள் மூலையில் கிடந்த பழைய பானையைக் கண்டான். ஆஹா, இது வண்ணங்களை கலக்கும் மாயப்பானை என்று குதித்தான். வண்ணாசுரன் அந்த பானையை உலகின் பக்கம் திருப்பி ஒரு மந்திரத்தைச் சொன்னான். அதிலிருந்து ஒரு பெரிய வண்ணச் சூறாவளி கிளம்பி அழகான உலகத்தை நோக்கி பாய்ந்தது. வண்ணக் குழப்பம் தொடங்கட்டும் என்று ஆர்ப்பரித்தான். அந்த வண்ண சூறாவளி ஒரு பழத்தோட்டத்தை தாக்கியது. உடனே சிவந்த ஆப்பிள்கள் நீல நிறமாகின, பச்சை இலைகள் ஆரஞ்சு நிறமாயின, மரங்களின் பழுப்பு நிற தண்டுகள் இளஞ்சிவப்பு நிறத்தில் மாறின. குழப்பம் எங்கும் பரவியது. சூரியன் பச்சை நிறத்தில் சோகமாக ஒளிர்ந்தது. வானம் மஞ்சளாக மாறியது. வெண்மையான செம்மறி ஆடுகள் வானவில் கோடுகளை பெற்றன. உலகம் முழுவதும் குழப்பமாக இருந்தது. இது வண்ணாசுரனின் வேலைதான் என்று அருண்மந்திரனுக்கு புரிந்தது. அவன் வண்ணங்களை திருடவில்லை, அவற்றை கலைத்து விட்டான் என்று உணர்ந்தான். அவனுக்கு நிறங்களை பிரிக்க ஒரு வழி தேவைப்பட்டது. அவன் உலகின் மையத்தில் உள்ள படிகமலைக்கு விரைந்தான். அங்கே வண்ணங்களை பிரிக்கும் பெரிய முப்பட்டகத்தை கண்டான். இதுதான் வண்ணங்களை சரிசெய்ய ஒரே வழி என்று அதை மெதுவாக தூக்கினான். அருண் மந்திரன் வண்ணாசுரனை தேடிச் சென்றான். அவன் தன் சாம்பல் மலையில் அமர்ந்து வண்ணக் குழப்பத்தை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தான். உன் விளையாட்டு முடிந்தது என்று அருண் மந்திரன் முப்பட்டகத்தை உயர்த்திக் காட்டினான். அருண் மந்திரன் அந்த முப்பட்டகத்தை குழம்பிய உலகை நோக்கி நீட்டினான். அது ஒரு காந்தம் போல எல்லா தவறான வண்ணங்களையும் தன்னுள் இழுத்தது. ஆப்பிள்களின் நீலம், மரங்களின் இளஞ்சிவப்பு, சூரியனின் பச்சை என அனைத்தும் படிகத்திற்குள் சென்றன. எல்லா வண்ணங்களும் உள்ளே சென்றதும் முப்பட்டகம் தூய வெள்ளொளியில் பிரகாசித்தது. பின்னர் அதிலிருந்து சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், கருநீலம், ஊதா என ஏழு தூய வண்ணக் கற்றைகள் தனித்தனியாக பிரிந்து வந்தன. ஆப்பிள்கள் மீண்டும் சிவந்தன, இலைகள் பச்சையாகின, வானம் அழகிய நீல நிறத்திற்கு மாறியது. உலகம் மீண்டும் மகிழ்ச்சியாகவும் வண்ணமயமாகவும் ஆனது. தன் திட்டம் தோல்வியடைந்ததைக் கண்ட வண்ணாசுரன் முணுமுணுத்தபடியே தன் குகைக்குள் சென்றான். ஒவ்வொரு வண்ணமும் அதன் இடத்தில் இருக்கும்போதுதான் அழகு என்று அருண்மந்திரன் புன்னகைத்தான்.